3rd language உனக்கு ஃப்ரீயாவே கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதை படிக்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு நூறு நூறு பிள்ளைங்கள ஒரு பத்து டீம் பத்து language படிக்கணும்னு சொல்றாங்க. இப்ப பத்து லாங்குவேஜுக்குள்ள டீச்சர்ஸை உங்களால ரெடி பண்ண முடியுமா? நான் 3rd language படிக்கணும்னு விருப்பம் இருந்தா எங்க வேணாலும் நான் டியூஷன் போய் படிச்சுக்கலாம். அதுக்கு வந்து நீங்க இதை படிச்சே ஆகணும் ஃபோர்ஸ் பண்றது அப்படின்றது வந்து ஒரு எதிர்ப்புக்குள்ள ஒரு விஷயம்தான். இப்ப தேர்ட் லாங்குவேஜ்ன்றது விருப்ப மொழியா இருக்கலாமே தவிர அது திணிப்பு மொழியா இருக்கக்கூடாது. வணக்கம் மக்களே, இன்னைக்கு சமூகத்துல ரொம்ப ஹாட் டாபிக்கா போகுதுல mummozhi kolgai. mummozhi கொள்கையை பத்தி நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என் ஃபேமிலிஸ்ட் எல்லாம் விசாரிச்சப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க? 3rd language உனக்கு ஃப்ரீயாவே கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதை படிக்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, 3rd language எந்த லாங்குவேஜா வேணாலும் இருந்துட்டு போகுது, அத்தனை லாங்குவேஜுக்கும் நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தால இல்ல சென்ட்ரல் கவர்மெண்டால டீச்சர்ஸ் வைக்க முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. டீச்சர்ஸ் வைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா அது சாத்தியம் தான் mummozhi kolgai. இப்ப நான் கன்னடத்துல படிக்கணும் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணணும், முதல்ல ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கேன். இப்ப வந்து எனக்கு ஒரு 3rd language படிக்கணும்னு ஆசைன்னு வச்சுக்கோங்க, அது கன்னடமா இருக்கட்டும். அப்ப அந்த கன்னட மொழியில நான் வந்து இப்போ ஒரு ஸ்கூல்ல ஜாயின் பண்ணியிருக்கேன், ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கேன். அப்ப அந்த டைம்ல என்ன நடக்குதுன்னா எனக்கு ஒரு டீச்சர் தேவைப்படுது. நான் வந்து இங்கிலீஷ் அவ்வளோக்கெல்லாம் படிக்க மாட்டேன், tamil தான் படிப்பேன், கன்னடம் படிக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்ப எனக்கு சொல்லித்தர டீச்சர் என்ன என்ன டீச்சரா இருக்கணும்? கன்னடம் தெரிஞ்சிருக்கணும், tamil மொழி எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அப்ப அந்த மாதிரியான டீச்சர் ஒரு ஆளுக்கு ரெடி பண்ணிடுவீங்க. ஒரு ஸ்கூலுக்கு ஆயிரம் பிள்ளைங்க இருக்காங்க. ஆயிரம் பிள்ளைங்கள்ல ஒரு நூறு நூறு பிள்ளைங்களா வச்சுக்கோங்க. ஒரு நூறு நூறு பிள்ளைங்கள ஒரு பத்து டீம் பத்து language படிக்கணும்னு சொல்றாங்க. இப்ப பத்து லாங்குவேஜுக்குள்ள டீச்சர்ஸை உங்களால ரெடி பண்ண முடியுமா? திருச்சியில ஒரு ஆயிரம் ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எத்தனையோ ஸ்கூல்ஸ் இருக்கு. அப்படி இருக்கிற அத்தனை ஸ்கூலுக்கும் டீச்சர்ஸ் வந்து உங்களால அலாட் பண்ண முடியுமா? சரி, இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் நீங்க வச்சுக்கோங்க. வட மாநிலத்துல எத்தனை பேர் வந்து அந்த 3rd language படிச்சிருக்காங்க? அப்படி படிச்ச 3rd language persons எதுக்கு இப்ப இங்க வந்து உழைச்சிட்டு இருக்காங்க? வட மாநிலத்துல ஸ்கூல் படிக்காத பிள்ளைங்க கூட இன்னைக்கு நான் பாத்துட்டு வரேன். இன்னும் அந்த சின்ன குழந்தைங்க அஞ்சு வயசு இருக்கும், பத்து வயசு இருக்கும், ஸ்கூலே படிக்க முடியல. அங்க எப்படி அவங்களுக்கு 3rd language நீங்க கொண்டு போய் சேர்ப்பீங்க? இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து நல்லா படிக்கிற கூடியவங்க தான் இருக்காங்க. ஆனா tamil மொழியே வந்து இங்க எங்களுக்கு இலக்கணம் சார்ந்து நாங்க படிக்கும் போது tamil மொழியே சிக்கலா இருக்கு. அதுல இங்கிலீஷ்னு சொல்ல போனா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெயில் ஆகுறாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அரியர்ஸ் வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு 3rd language வர்றது அப்படின்றது வந்து எங்களுக்கு ஒரு டஃப்பான ஒரு விஷயம். இப்ப 3rd லாங்குவேஜ்ன்றது விருப்ப மொழியா இருக்கலாமே தவிர அது திணிப்பு மொழியா இருக்கக்கூடாது. இப்ப நாங்க வந்து எடுத்துக்கிற அந்த பாடம் வந்து நாங்க விருப்பப்பட்டு படிக்கணும். எதை எதை சொல்றேன் அப்படின்னா, எனக்கு எனக்கு கன்னடம் படிக்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு தெலுங்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கு, இல்ல hindi படிக்கணும்னு ஆசையா இருக்குன்னா நான் படிக்கிறேன். இப்போ அந்த வேக்கண்ட் இருக்கு, நான் 3rd language படிக்கணும்னு விருப்பம் இருந்தா எங்க வேணாலும் நான் டியூஷன் போய் படிச்சுக்கலாம். அதுக்கு வந்து நீங்க இதை படிச்சே ஆகணும் ஃபோர்ஸ் பண்றது அப்படின்றது வந்து ஒரு எதிர்ப்புக்குள்ள ஒரு விஷயம்தான். இன்னும் சொல்லணும்னா இப்ப எங்களுடைய அந்த கல்வி திட்டத்திலே பாத்தீங்கன்னா சமச்சீர் கல்வி திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அதுல நாங்க வந்து டென்த் படிக்கிற சிலபஸை வந்து ஃபிஃப்த்லேயே படிச்சிருவோம், டுவெல்த் படிக்கிற சிலபஸை நாங்க டென்த்லேயே படிச்சிருவோம். அப்படி நாங்க படிக்கக்கூடிய சூழல்ல நீங்க வந்து எதுக்கு அந்த தேர்ட் லாங்குவேஜ்ன்றதை வந்து கொண்டு வரீங்க? அதற்காக ஒரு ஆசிரியர்களை உங்களால நியமிக்க முடியுமா அப்படின்னு தான் கேள்வி. இது எல்லாம் சாத்தியம் அப்படின்னா 3rd language வர்றதுல எங்களுக்கு வந்து ஒரு பெருமிதமான எதிர்ப்பு இல்லைன்னே நாங்க அந்த இடத்துல சொல்லலாம். இன்னும் குறிப்பா நான் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதுல ஒண்ணு என்னன்னா, இந்த சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி ஸ்கூல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஸ்கூல்ல எல்லாம் வந்து நீங்க சொல்ற அந்த மும்மொழி இருக்குன்னே வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல மும்மொழியில நீங்க ஃபர்ஸ்ட் லாங்குவேஜா என்ன கொடுக்கணும்? நம்ம பேசுற தாய்மொழியான tamil மொழி தான் கொடுக்கணும். செகண்ட் language இங்கிலீஷா இருக்கட்டும். 3rd language அவங்க வந்து சான்ஸ்கிரிட் படிக்கிறாங்க, பிரெஞ்சு படிக்கிறாங்க, இல்ல வந்து கன்னடம் படிக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது tamil லாங்குவேஜ்ன்றது வந்து அந்த இடத்துல ஒரு சில ஸ்கூல்ல எல்லாம் வந்து tamil language இல்லாம போகுது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த இடத்துல முதல்ல tamil மொழியை கொண்டு வாங்க. மும்மொழி தானே, அப்ப அந்த இடத்துல tamil மொழி வரணும்ல. இது ஒரு விஷயம். இன்னொரு ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்ப வந்து நீங்க இங்க மும்மொழி மும்மொழின்னு சொல்றீங்க, அப்ப வடநாட்டிலயும் கல்வி அறிவு இல்லாத மக்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஹிந்தியே சரியா தெரியாது, அதுல இங்கிலீஷும் சரியா தெரியாது. அவங்க என்ன அங்க 3rd language படிக்கிறாங்க? நம்ம ஃபோக்கஸ் எப்பவுமே குமுதான்ற மாதிரி உங்க ஃபோக்கஸ் எப்பவுமே தமிழ்நாட்டுல இருக்க வேணாம் அப்படின்றத என்னோட கருத்து.